ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas versus Telugu Titans இந்த மேட்சை பற்றி நமக்கு அப்புறம் அவங்க வேண்டிய அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வருஷத்துக்கான Pkl season twelve பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்றாங்க. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் நடக்க போகுது. தமிழ் தலைவாசும் தெலுங்கு டைட்டன்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச்ல விளையாட போறாங்க. தமிழ் தலைவாஸோட கேப்டனா பார்த்தீங்கன்னா பவன் ஷெராவத் இருக்காரு. வைஸ் கேப்டனா பார்த்தீங்கன்னா அர்ஜுன் தேஸ்வால் இருக்காரு. தெலுங்கு டைட்டன்ஸோட கேப்டனா பார்த்தீங்கன்னா விஜய் மாலிக் தான் இருக்காரு. இந்த ரெண்டு டீமும் பார்த்தீங்கன்னா போன சீசன்ல ஆளுக்கு ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருந்தாங்க ரெண்டு மேட்ச்ல. இந்த ரெண்டு டீமும் ஹெட் டு ஹெட்ல இது வரைக்கும் பதினாறு மேட்ச் ப்ளே பண்ணிருக்காங்க. இந்த பதினாறு மேட்ச்ல ஒன்பது மேட்ச் தமிழ் தலைவாஸ் வின் பண்ணிருக்காங்க. ஆறு மேட்ச் பார்த்தீங்கன்னா தெலுங்கு டைட்டன்ஸ் வின் பண்ணிருக்காங்க. ஒரு மேட்ச் டைல முடிஞ்சிருக்கு. இந்த வருஷம் நம்ம Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டீமா தான் தெரியுறாங்க. இந்த மேட்சுக்கான நம்ம ரெண்டு டீமோட ஸ்டார்டிங் செவன்ஸை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் தெலுங்கு டைட்டன்ஸோட ஸ்டார்டிங் செவன்ஸை பார்க்கலாம். விஜய் மாலிக், பரத், ஆஷிஷ் நர்வால், சுபம் ஷிண்டே, அஜித் பவார், சாகர் சித்பால், அமன் இந்த பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க. இப்போ நம்ம தமிழ் தலைவாஸோட ஸ்டார்டிங் செவன்ஸை பார்த்துடலாம். பவன் ஷெராவத், அர்ஜுன் தேஸ்வால், நரேந்தர், சாகர், நிதேஷ், ஆஷிஷ், ரோனக் இந்த பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க. மோயின் ஷஃபங்கியை பார்த்தீங்கன்னா சப்ஸ்டிடியூஷனில் கூட எடுத்துகிட்டு வர சான்ஸ் இருக்கு. இல்லாட்டி பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல கொண்டுட்டு வருவாங்க. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா என்னைக்கு நைட்டு எயிட் பிஎம்க்கு ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கபடி அப்டேட் ஆன மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பை பை.